என்ஐடியிலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். என்ஐடியிலிருந்து மொத்தமாக பத்து காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. National Institute of Technology N I T திருச்சியிலிருந்து மொத்தம் பத்து காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. பதவியை பொறுத்த வரைக்கும் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் இடத்திற்கு பத்து காலியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் திருச்சி. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு, பிஇ, பிடெக், கணினி அறிவியல், பொறியியல், தகவல் தொழில்நுட்பம் போன்ற பிரிவுகளில் பட்டம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதிலிருந்து முப்பது வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அடிப்படையில் வயது கணக்கிடப்படுகிறது. தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு, திறன் அறிவு தேர்வு மற்றும் ஆவண சான்றிதழ் சரிபார்ப்பு மூன்று முறையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் N I T dot edu dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு வரும் கடைசி நாள் இருபத்தி ஐந்தாம் தேதி.